அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இவர்களுடைய தாயார் முதன் முதலாக இஸ்லாத்திற்காக உயிர் தியாகம் செய்த பெண்மணியான சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். இவங்களுடைய தந்தை யாசிர் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்களுக்கு 3 குழந்தைகள். அதில் ஒரு குழந்தையாக பிறந்தவங்க தான் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க அனைவரும் பனு மக்தூம் என்ற கோத்திரத்தை சேர்ந்த அபூ ஹுதைஃபா என்பவரிடம் அடிமையாக வேலை செஞ்சு வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த காலகட்டத்துல தான் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பிறந்தாங்க. நபிகளாருக்கு ஒரு நல்ல தோழராக இருந்தாங்க. இஸ்லாமிய ஏகத்துவ பிரச்சாரத்தில் கவரப்பட்டு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய தாய் தந்தையரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். காஃபிர் குரேஷிகள் இஸ்லாத்தை ஏற்ற அடிமைகளை கொடுமைப்படுத்தினார்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை அறிந்து கொண்ட காஃபிர் குரேஷிகளில் ஒருவரான அபூ ஜஹல் பனு மக்தூம் குலத்தை சேர்ந்த ஒருவர் தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவங்க குடும்பத்தாரையும் அபூ ஜஹல் கொடுமைப்படுத்துறான். சுட்டெரிக்கும் பாலைவன வெயிலில் சுடும் மணலில் போட்டு கொடுமைப்படுத்துறான். அந்த சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியா செல்றாங்க. நபிகளாரால அந்த நேரத்துல எந்த உதவியும் செய்ய முடியாத நிலைமையில இருந்தாங்க. எனவே அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அவங்க குடும்பத்தாரிடம் பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு என்று கூறினார்கள். வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த அவங்களுக்கு நபிகளாருடைய வார்த்தை ஆறுதலை கொடுத்தது. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவங்க குடும்பத்தாரையும் மரத்துல கட்டி வச்சு இஸ்லாத்தை விட்டுவிடும்படி அடித்து கொடுமைப்படுத்துறான். தாய் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூஜஹல் ஈட்டியால் குத்தி கொன்று விட்டான். தந்தையான யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கொன்று விட்டான். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் பெற்றோருக்கு நடந்த கொடுமையை கண்டு அழுகிறாங்க. பின்பு அபூஜஹல் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிரட்டுறான். இஸ்லாத்தை விட்டு வெளியேறி எங்கள் கடவுள்களை புகழ்ந்தா உன்னை நாங்க விட்டுருவோம், அப்படி இல்லைன்னா உன்னையும் கொன்று விடுவோம் என்று மிரட்டுறான். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால சித்திரவதையை தாங்க முடியாம வேறு வழி இல்லாம அபூஜஹல் சொன்னதை ஒப்புக்கொண்டார்கள். பின்பு அபூஜஹல் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுதலை செய்துவிட்டான். அம்மார் அவர்கள் அழுது கொண்டே நபிகளாரிடம் சென்றார்கள். நபிகளாரை சந்தித்து அனைத்தையும் கூறி அழுகிறாங்க.
நபிகளார் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. உங்கள் இதயம் தூய்மையானது, உங்க இதயத்தை அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்று சொல்லி ஆறுதல் கூறுறாங்க. குறைஷிகளின் கொடுமை தாங்க முடியாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த போது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சென்றார்கள். அங்கு நிம்மதியாக வாழ்ந்து வந்தாங்க. புனிதமிக்க மஸ்ஜிதுன் நபவியின் கட்டுமான பணியில் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக உழைத்தார்கள். பத்ரு போரில் கலந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்திய அனைத்து போர்களிலும் கலந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பின்பும் இஸ்லாத்தின் பாதுகாப்பிற்காக பெரும் பங்களித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் கூஃபாவின் ஆளுநராக அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். தன் 90வது வயதில் சிஃபின் போரில் கலந்து கொண்டு கொல்லப்பட்டார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் யார்? இரண்டாவது கேள்வி, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை யார்? மூன்றாவது கேள்வி, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.